Hi, I am Shankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சல்வார். சல்வார் அப்படிங்கிறது நம்ம நார்மலா யூஸ் பண்ற பேண்ட் தான். ஸோ அதை எப்படி நம்ம மெஷர் பண்ணி நம்மளோட பேட்டர்ன்ல எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட் டீடைல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். நமக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா full length, hip or width, seating, leg round. இந்த 4 மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் நமக்கு இருந்தா போதும், நம்ம ஒரு சல்வார் பேண்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஃபுல் லென்த் எங்க எடுக்கணும் அப்படின்னா நம்மளோட பேண்ட் நான் இங்க ரஃபா டிரா பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்மளோட ஹிப் ரவுண்ட்ல இருந்து லெக் வரைக்கும் நம்மளோட ஃபுல் லென்த்தை வந்து நம்ம எடுக்கணும். அண்ட் ஹிப் வந்து நம்ம எங்க எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் ஃபுல்லா சுத்தி ரவுண்டா ஃபுல்லாவே நம்ம வந்து நம்மளோட ஹிப் ரவுண்ட் வந்து நம்ம எடுக்கணும். அண்ட் then seating. Seating அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிட், அதாவது ஹிப்ல இருந்து கொஞ்சம் கீழே இறக்கி ஃபுல்லா நம்மளோட அந்த பம் சுத்தி எடுப்போம் இல்லையா, அதுதான் நம்ம வந்து சீட்டிங் அப்படின்றத சொல்லுவோம். கடைசியா வந்து லெக் ரவுண்ட். லெக் ரவுண்ட் வந்து ஏதாவது ஒரு லெக்ல லெக்கை சுத்தி எவ்வளவு நமக்கு ஃப்ரீயா வேணுமோ அந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு நீங்க மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ரஃபா என்னோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஃபுல் லென்த் வந்து 38, ஹிப் வந்து 36, சீட்டிங் வந்து 42, லெக் ரவுண்ட் வந்து 12 அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் வச்சு எப்படி நம்ம பேட்டர்ன் போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம பேட்டர்ன்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டர்னை வந்து நாலா மடிச்சு போட்டுக்கோங்க. இப்ப பேட்டர்ன் ஷீட்னா நீங்க சிங்கிளா வச்சுக்கோங்க, இல்ல டைரக்டா ஃபேப்ரிக்ல நீங்க மார்க் பண்றீங்கன்னா உங்களோட ஃபேப்ரிக்கை வந்து நாலா மடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ லென்த் வைஸா அப்படி நாலா நீங்க மடிச்சு போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சுடிதாருக்கு ஃபர்ஸ்ட் சுடிதார்ல நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்ஷன் இருக்கும். ஒண்ணு வந்து நம்மளோட ஹிப் பெல்ட், ஓகேங்களா? இந்த ஹிப் போர்ஷன் தனியா ஒண்ணும், அதுக்கு கீழே லெக்கு கிட்ட அந்த ஃப்ரில் எல்லாம் நம்ம கொடுப்போம் இல்லையா, அதாவது நம்மள பிளீட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த போர்ஷன். ஸோ டோட்டலா நம்ம ரெண்டு பீஸ் வந்து நமக்கு இங்க இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிப் பெல்ட் அண்ட் அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட லெக்கோட மித்த இருக்கிற போர்ஷன் எல்லாமே நம்ம டிரா பண்ணணும். பேட்டர்ன்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த போர்ஷனை தான் ஃபர்ஸ்ட் வந்து டிரா பண்ணுவோம். இதுக்கான மெஷர்மெண்ட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட், அதாவது நம்ம ஹிப் பெல்ட் இருக்கு இல்லையா, இந்த மெஷர்மெண்ட்டை கழிச்சிட்டு தான் நம்மளோட லென்த் வந்து நம்ம எடுக்கணும். இந்த மெஷர்மெண்ட் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஹிப்போட லென்த் வந்து கண்டுபிடிக்கணும். அந்த ஹிப் பெல்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹிப் பெல்ட்டோட லென்த் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம சீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அதை வந்து டிவைடட் பை 6 பண்ணணும். சீட்டிங் டிவைடட் பை 6. அதுல என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதுதான் உங்களோட ஹிப் பெல்ட்டோட லென்த். ஓகேங்களா? ஸோ நம்மளோட சீட்டிங் எவ்வளோ? 42 inches. So 42 divided by 6, 42 divided by 6 அப்படின்னா 7 inches. 7 inches தான் என்னோட ஹிப் பெல்ட் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு வர வேண்டிய மெஷர்மெண்ட். ஸோ இந்த ஏழு இருக்கு இல்லையா, இதை தான் நம்மளோட ஃபுல் லென்த்ல வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். எதுக்கு அப்படின்னா இதோட ஃபுல் லென்த் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பேட்டர்ன்ல நம்ம லெக் பார்ட்டோட மெஷர்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா ஃபுல் லென்த்ல இருந்து நம்மளோட ஹிப் பெல்ட்டை வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணலாமா? அப்போ 38 நம்மளோட ஃபுல் லென்த், அதுல இருந்து நம்மளோட ஹிப் பெல்ட்டோட லென்த்தை வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 31 இன்ச்சஸ் வந்து கிடைக்கும். ஓகே, இந்த 31 டைரக்டா வைக்கலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு தேவையான மெஷர்மெண்ட் அண்ட் then மேல அட்டாச், இந்த பெல்ட்டோட அட்டாச் பண்றதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் சீம் அலவன்சஸா நம்ம ஆட் பண்ணணும். அது எவ்வளவு ஆட் பண்ணணும்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு 3.5 இன்ச்சும் மேல தைக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு, மொத்தமா 4 இன்ச் வந்து நான் ஆட் பண்றேன். ஸோ துணி கம்மியா இருந்தது அப்படின்னா நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி முன்ன பின்ன நீங்க உங்களோட சீம் அலவன்சஸை கொடுத்துக்கோங்க. ஸோ டோட்டலா இப்ப நமக்கு 35 இன்ச்சஸ் கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த 35 இன்ச்சஸை தான் நம்ம நம்மளோட ஃபுல் லென்த்ல வந்து வைக்கணும். இந்த இடத்த மறந்துடாதீங்க, எப்பயுமே நீங்க ஃபோல்டிங்ல தான் வச்சிருக்கணும். ஓகே, ஸோ உங்களோட ஃபுல் லென்த், அதாவது இந்த லெக் பார்ட்டோட ஃபுல் லென்த் வந்து 35 இன்ச்சஸ். அந்த 35 இன்ச்சஸை நீங்க மேல இருந்து கீழே பாட்டம்க்கு மெஷர் பண்ணி ஒரு லைன் வந்து நீங்க டிரா பண்ணிக்கோங்க, மேலையும் கீழையும். ஓகேங்களா? ஸோ டிரா பண்ணிட்டு இதுக்கப்புறமா மேல போயிடலாம். இந்த ஹிப் ஏரியா இருக்குல்ல, ஹிப் ஏரியால நம்மளோட ஹிப் வித் வந்து நம்ம வைக்கணும். அதை எப்படி வைக்கிறது? இப்ப நம்ம 36 இன்ச்சஸ் எடுத்திருக்கோமா, இந்த 36 இன்ச்சஸ என்ன பண்ணணும் அப்படின்னா 36 divided by 4 போட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வரக்கூடிய மெஷர்மெண்ட் தான் நம்மளோட ஹிப்போட வித்து. ஓகே, இப்போ எனக்கு வந்து 9 இன்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ இந்த 9 இன்ச்சஸை நான் இங்க வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இந்த ஃபிளீட்ஸ்லாம் நம்மளுக்கு வரணும் இல்லையா, அந்த ஃபிளீட்ஸ்க்கு தேவையான மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம கொடுக்க போறோம். இப்போ உங்களுக்கு நிறைய ஃபிளீட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க அதிகமா கொடுத்துக்கோங்க. எனக்கு கம்மியா இருந்தா போதும் அப்படின்னா அதுக்கு தக்கன கொடுத்துக்கோங்க. 5 இன்ச்ல இருந்து நீங்க எவ்வளவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 9 + 5 இன்ச்சஸ் என்னோட பிளீட்டுக்காக இந்த 5 இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அது எவ்வளவு வருதோ அது வரைக்கும் நீங்க உங்களோட ஹிப் ரவுண்ட், அதாவது மேல வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த அளவு நம்மளோட ஸ்கிராட்ச்னு சொல்லுவோம். இதை கிராச் பாயிண்ட் வந்து எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஹிப் பெல்ட்ல எவ்வளவு என்ன லென்த் வந்திருக்கோ அதை தான் நம்ம கிராச்ல வந்து வைக்கணும். மறந்துடாதீங்க, ஹிப் பெல்ட்ல என்ன உங்களுக்கு வந்திருக்கோ அதுதான் நீங்க வந்து கிராச்க்கு வைக்கணும். ஓகே, இப்ப 7 இன்ச்சஸ் எனக்கு வந்திருக்கு. நான் 7 இன்ச்சஸ்ல வந்து இந்த இடத்துல டாப்ல இருந்து கீழே வந்து 7 இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்துட்டு நீங்க சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணணுமா அப்படின்னா சீம் தேவை கிடையாது. ஈஸ் அலவன்சஸா வேணா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இது எனக்கு தேவையில்லைன்றதுனால நான் 7 இன்ச்சஸ் வந்து வச்சுக்கிறேன். நீங்க இந்த இடத்துல அதிகமா ஃபேப்ரிக் கொடுத்தீங்க அப்படின்னா வியர் பண்ணும்போது டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ அதனால நீங்க பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா லெக் ரவுண்ட். லெக் ரவுண்ட் வந்து நம்ம கீழே எப்படி ஹிப் மேல மார்க் பண்ணோமோ அதே மாதிரி லெக் வந்து நம்ம கீழே மார்க் பண்ணணும். இது எப்படி எடுக்கணும் அப்படின்னா leg round 12 inches divided by 2 போடணும். அதுல என்ன வருதோ அந்த அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட் இங்க இருந்து நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறமா உங்களோட சீம் அலவன்சஸ் வந்து 1.5 இன்ச் அதை நீங்க வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. So first leg round mark பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் சீம் அலவன்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த சீம் அலவன்சஸ்ல இருந்து உங்களோட ஸ்கிராச் பாயிண்ட்டை வந்து உங்க லெக் ஷேப்புக்கு நீங்க டிரா பண்ணிக்கிறீங்க. ஸோ ஃப்ரீ ஹேண்ட்ல டிரா பண்ண வந்ததுன்னா நீங்க ஃப்ரீ ஹேண்ட்ல டிரா பண்ணுங்க. இல்ல எனக்கு ஃப்ரீ ஹேண்ட்ல வராது அப்படின்னா இங்க இருந்து மேல ஒரு ஸ்கொயர் பண்ணிக்கோங்க, இங்க இருந்து கீழே. அதே மாதிரி இங்க ஒரு 5 இன்ச் வந்து நீங்க டவுன்ல நம்ம ஆம்கோல் ரவுண்ட்ல டிரா பண்ணுவோம்ல அந்த மாதிரி டிரா பண்ணிட்டு கூட நீங்க இந்த ஷேப் வந்து எடுத்துக்கலாம். இல்ல ஃப்ரீயா எனக்கு வரைய வரும்னா நீங்க ஃப்ரீயா அந்த மாதிரி டிரா பண்ணிக்கோங்க. ஃபைனலா உங்களுக்கு பேண்ட் வந்து இந்த மாதிரி உங்களோட அவுட்லுக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபைனலா வந்து உங்களோட லெக் பீஸ் ஃபுல்லாவே கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இது வந்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு. ஸோ இப்படி நம்ம பேட்டர்ன் கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த வேஸ்ட் பீஸ் எங்க கட் பண்றது அப்படிங்கிறதுக்கு நம்ம கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? இது கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ரிமைனிங் இருக்கிற இடத்துலதான் நம்ம இந்த வேஸ்ட் ஆர் ஹிப் பேண்ட் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஹிப் பெல்ட்டோட லென்த் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. வித் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளோட ஹிப்போட வித் இருக்கு இல்லையா, இந்த மெஷர்மெண்ட் 9 இன்ச்சஸ் இருக்கு இல்லையா, இந்த 9 இன்ச்சஸோட சீம் அலவன்சஸ் 2 இன்ச்சஸ் சேர்த்து உங்களோட ஹிப் பெல்ட்டோட வித்தை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. சோ உங்களுக்கு இந்த பக்கம் ஃபேப்ரிக் அதிகமா இருந்ததுன்னா நீங்க இந்த பக்கம் மெஷர் பண்ணுங்க, இந்த பக்கம் அதிகமா இருந்ததுன்னா இந்த பக்கம் மெஷர் பண்ணுங்க. சோ நம்ம எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த பக்கம் எனக்கு துணி இல்லை அப்படின்னா நீங்க இப்படி ஆப்போசிட் டைரக்ஷன்ல கூட நீங்க போட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம 9 + 2 இன்ச்சஸ் வந்து லென்த் எடுத்துட்டோம் அப்படின்னா வித் வந்து 7 இன்ச்சஸ். இதோட நம்ம மேல மடிச்சு தைக்கிறதுக்கு 1.5 இன்ச், கீழே அட்டாச் பண்றதுக்கு ஹாஃப் இன்ச், இங்கேயும் நம்ம 2 இன்ச்சஸ் வந்து ஆட் பண்றோம். ஸோ 7 + 2 இன்ச்சஸ் வந்து நம்ம இங்க ஆட் பண்றோம். ஸோ மொத்தமா இதை வந்து ஸ்கொயர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹிப் பெல்ட், அதாவது வேஸ்ட் பேண்ட் வந்து கிடைச்சிரும். ஸோ லெக் பார்ட்டும் கிடைச்சிருச்சு, ஹிப் பார்ட்டும் கிடைச்சிருச்சு. ஸோ இதை ரெண்டத்தையும் ப்ளீட் பண்ணி நம்ம வந்து அட்டாச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பேண்ட் வந்து ஈஸியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம். Thank you.